கான் இருந்திருந்தால் இந்த நிலைமை யாருக்கும் வந்திருக்காது. களுதாவளைக்குள்ளே நான் நினைக்கிறேன் பல வீடுகள் நீரில் மூழ்கப்பட்டிருக்கு. மற்றது சமைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டப்பட்ட நிலையில் பல குடும்பங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்குது.
ஆனால் எலெக்ஷன் அண்டியன்னா மட்டும் பெரிய வெள்ளையும் சொல்லையுமா வந்து போட் கேட்டுட்டு போவாங்க, வேற ஒன்றுமே இல்லை.
இங்கே தான் வந்து முகத்துவாரம் வெட்டி விடுவாங்க. அதாவது கடலோட அந்த தண்ணியெல்லாம் போய் கலக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும். அந்த அளவுக்கு பலமாக காற்று மடிச்சு கொண்டிருக்கு, மழையும் பெய்யுது. இதுதான் வந்து இன்றைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலை. ஏன்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் புதன் இருக்குதல்லோ, ஏன் வந்தப்ப அங்க இருக்கலாமே.
ஓ,
உங்களோட தோட்டமெல்லாம் அப்படி இருக்கு.
தோட்டம் தாண்டு போயிட்டு தண்ணியில தோட்டத்தை வருஷம் வருஷம் தாழ்றதா இந்த மாதிரி ஃபுல்லாக தாண்டுட்டு
தாண்டுட்டா தண்ணி.
வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கு பாருங்களேன்.
தண்ணி தானே
அப்பா வீட்டுக்குள்ள ஏறிட்டு
என்ன வீட்டுக்குள்ளே இருக்கு.
வீட்டுக்குள்ளே தண்ணி ஏனே
கடவுளே.
நிறைய பேர்த்த கதைச்சாச்சு, அது செய்கிற மாதிரி இல்லை.
ஒருத்தன் செய்கிற மாதிரி இல்லை. எல்லாரும் வருவாங்க போவாங்க, ரோட்டு செய்கிறாப்புல இல்லை. எனக்கும் தெரிஞ்ச காலத்துக்கு இப்படி தான் இருக்குது.
இதான் வந்து முகத்துவாரம் வெட்டி விட்டுருக்காங்க. வெள்ளை தண்ணி எல்லாம் கடலோட போய் கலந்து கொண்டு இருக்கு. இப்படியும் வந்து செஞ்சிருக்காட்டி எங்கட ஊரே தாண்டிருக்கும்.
சரியான வெள்ளம்.
சரியான வெள்ளம். தோணி வர்றா நீங்க வெள்ளத்துல.
நாங்க சில நாள் விட்டிருக்கோம், சில நாள் விடலை.
இந்த பக்கத்துல இந்த வீடு இருக்கு, அந்த அக்காட வீடு ஒள்ள மழை பெஞ்சா சரி வெள்ளம் ஏறிடும். அவங்க தங்கச்சி வீட்டு இல்லாட்டி அவங்க அக்காட வீட்டு.
வெள்ள நிவாரணம் குடுக்கத்தான் வேணும், எடுத்து வரலையே நாங்க. இங்க இருங்க, தோட்டமெல்லாம் சாஞ்சிது.
ஆனால் ஊரில் எல்லா ரோட்டும் போட்டாச்சு. எத்தனை வருஷமா எங்களுக்கு வருஷம் வருஷம் இதுதான் தொழில். ஆண்டாண்டு காலமும் மழையிலையும் வெள்ளத்துலையும் தான் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ரோட்டு. ஆனால் எவ்வளோ எம்பி மேலே எவ்வளோ இதுகள் வந்து ஒருத்தரும் இந்த ரோட்டை பற்றி கவனிக்கிற மாதிரி இல்லை.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நான் எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறத விட எந்த இடத்துல நிற்கணும்னு சொன்னால் எங்களோட வீட்டில் தான், மட்டக்களப்பு களுதாவளை தான். நாங்கள் இப்போ வெளியிடங்களுக்கு உதவி திட்டங்கள் செய்கிறதுக்கு போக முடியாம போயிட்டு, என்ன காரணம்னு சொன்னால் நேற்று இரவு ஆரம்பித்த மழை இன்னுமே விடல, தொடர்ந்து வந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. அதோட வந்து வெளியிடத்துல போகிற பாதைகளும் சில இடங்களில் வெள்ள நீர் வந்து நிரப்பப்பட்டிருக்குன்னு சொல்லி அதோட போகிற இடங்கள் வந்து நம்ம அநேகமாக வந்து பின்தங்கிய கிராமங்கள் அடையாளம் கண்டு அங்கே தானே வந்து உதவி திட்டங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம். அங்கே வந்து வீதிகள் மிக மோசமாக, சாதாரணமாக மழை பெய்யாத நாள்லேயே மோசமாக தான் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படலை. இப்போ வந்து அதால தான் நாங்கள் வெளியிடத்துக்கு போய்க்கொள்ளலாமே போயிட்டு. இன்றைக்கு வந்து நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்கட கிராமம், அதாவது மட்டக்களப்பு களுதாவளை கிராமத்தில் வந்து வெள்ளம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தரணும். அதை எந்த வகையிலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற, லைக் பண்ணுறதன் மூலம் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க போய் நம்ம இந்த ஊர நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதுக்குள்ள எப்படி செய்ய போறேன்? இதான் வந்து என்னண்ட அண்ணாட விட்ட போகிற ரோட். இங்கால தோட்டம் செய்யறதுக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க. மழை வந்தது. சரி, இப்போ ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு முதலாவது பள்ளமான ஏரியான்னு சொன்னால் அது இவர் ஏரியா தான், டிலோஜன் ஏரியா. அதாவது இந்த அண்ணாட வீட்டை போகிற சரியான தண்ணி. இப்போ அவங்களோட வீட்டுக்கு தான் வந்த நாங்கள். இங்கே கேட்டை திறந்து விட்டுருக்காங்க தண்ணி வரணுமன்றதுக்காக. அம்மா பள்ளத்துக்குள்ள இறங்கிது. கடவுளே. ஓ, வர்ற வீடுதான்.
நம்மட முழங்காலுக்கு மேல இருக்கு தண்ணி.
எங்க போயிட்டு வரையல்? சாப்பிட்டு.
சாப்பிட்டு.
கடவுளே.
அங்கால தண்ணி இதோட ஆழமா கிடக்கும். இதோட ஆழம்.
முழங்காலுக்கு மேல.
அம்மா கடை வீடு எங்க இருக்கு?
தண்ணி உங்களோட வீட்டையும். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எங்க போயிட்டு வாரையல்?
நான் மரண வீட்டுக்கு சென்று வரேன்.
உங்களோட பேர் என்ன முதல்ல?
இந்த பெயர் குணசுந்தரி நேசரத்தினம்.
குணசுந்தரி அம்மா. சரியா, எப்படி இருக்கு உங்களோட வீட்டு நிலைமை எல்லாம்?
வீட்டு நிலைமை வீடு மாத்திரம்தான் கொஞ்சம் காப்பாற்றப்பட்டிருக்கு. மற்றும்படி வளவு ஃபுல்லாக தண்ணி தான்.
தண்ணி தான். நேற்று இரவு பிடிச்ச மழை இன்னும் விடல.
இரவு பிடிச்ச மழை இன்னும் விடவே இல்லை.
அதுக்குள்ள மரண வீடு வேற என்ன?
மரண வீடு 2 மரண வீடு ஊருக்குள்ளே 2 வீட்டுக்கும் நனைஞ்சி போயிட்டு தான் வாரோம்.
போயிட்டு வரீங்க. போற வழி ஃபுல்லா தண்ணி தான்.
ஃபுல்லாக தண்ணி. என்ன செய்யற? தண்ணியை பார்த்து என்ன செய்யற? போதானே வேணும் கட்டாயம்.
இந்த ரோட்டுகளுக்கெல்லாம் நிச்சயமா காண் தேவை என்ன? இல்லாட்டி
கட்டாயம் கட்டாயம். கான் இருந்திருந்தால் இந்த நிலைமை யாருக்கும் வந்திருக்காது. கழுதாவளைக்குள்ளே நான் நினைக்கிறேன் பல வீடுகள் நீரில் மூழ்கப்பட்டிருக்கு. மற்றது சமைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டப்பட்ட நிலையில் பல குடும்பங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கெல்லாம் பரவாயில்லன்னு சொல்லணும், ஒரு அளவுக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு ஏதோ நிம்மதியாக இருக்கிறோம். ஆனால் இன்னும் பல வீடுகள் நிறைய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இப்போ காசு மற்ற சாமான்கள் இருந்தாலும் அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு கூட இட வசதி இல்லாத நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க மக்கள்.
இடம் இல்லை. அடுத்தது வந்து நிறைய நேரம் நின்றா உங்களுக்கும் குளிர்
ஆமாம், அதான் உண்மையான விஷயம்.
ஓ, நீங்களும் போயிட்டு வரணும். நீங்க டீச்சர் தானே என்ன?
சரி. ஆமாம்.
ஆமாம்.
ம்.
சரி அம்மா, சரி போயிட்டு வாங்க.
ஓகே, தேங்க்யூம்மா.
எங்களோட பேசுனதுக்கு நன்றி.
ஓகே, நன்றிம்மா, நன்றி.
சரி சரி, இவர் தான் வந்து புதுமுகம் எங்கட யூடியூப் சேனல்ல அறிமுகப்படுத்துறோம். அதாவது ஜெயந்தன்ற அண்ணா, இவர் வந்து தம்பி மகன். எப்படி உங்களோட வீட்டை வெள்ளம்?
சரியான வெள்ளம்.
சரியான வெள்ளம். தோணி வர்றா நீங்க வெள்ளத்துல?
நாங்க சில நாள் விட்டிருக்கோம், சில நாள் விடலை.
பயந்து போய் கதைக்கு தம்பி வடிவா கதைக்கிறானே.
தம்பி கதைமா சொல்லுங்க, நம்மட கஷ்டத்தை சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எங்களுக்கு இதுக்கு ரோட்டு வேணுமான்னு சொல்லுங்க.
எங்களுக்கு ஒரு ரோடு வேணும்.
உங்களுக்கு ஒரு ரோட் வேணும் என்ன?
இதுதான் ரோட்.
இதான் ரோட்.
இதுக்கு ரோட்டு தரல அப்படின்னு.
இது தண்ணியே.
இரவல் என்ன?
ஓ,
கான்கிரீட் ரோட் வந்து போட்டு இடையில நிப்பாட்டுப்பட்டு இங்கால வந்து பெரிய பள்ளமா தான் இருக்குது. சரி, உங்களோட இடத்தை என்னன்னு சொல்லுவாங்க. உங்களோட ரோட்டோட பேர் என்ன?
RDS road.
RDS road.
RDS road வந்து மிக மோசமான நிலையில இருக்குது. அதை வந்து தம்பி தான் சொல்லியிருக்காரு. சரி, அண்ணா வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தவர். அண்ணா, நான் வந்து அண்ணான்னு தான் சொல்றது, என்னண்டா அண்ணா. சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
உங்களோட பேர், எப்ப வந்த நீங்க எல்லாம் சொல்லிக்கொள்ளுங்க.
என் பேர் பானு. வந்து இப்போ ஒரு 6 கிழமை 6 நாள் ஆகுது.
6 நாள் ஆகுது வந்த 6 நாள் வெள்ளத்துல தான் கால் வச்சிருக்காரு.
வந்து வெள்ளத்துக்காக கால் வச்சேன்.
இப்ப எவ்வளவு வருஷம் நீங்க கட்டார்ல இருந்தது?
4 வருஷம் 4 மாதம்.
4 வருஷம் 4 மாதத்துக்கு பிற்பாடு வந்து குடும்பத்தை பாப்போம்ண்டு வந்திருக்காரு. வெக்கேஷன் தான் திரும்ப போறது. ஆனா வெக்கேஷன் வந்த இடத்துல ஒரு இடமும் போக இல்லாத அளவுக்கு மழை அடிச்சு ஊத்துதுன்னு வெளியில ஒரு இடம் போகல இன்னும்.
இல்லை, ஒரு இடம் போகல. இதுக்கு ரோட்டும் இல்லை, பைக் எடுக்கவே இல்லை வெளியில.
பைக் ஒன்றுமே வெளியில எடுக்க இயலாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. சரி, நம்ம வந்து இந்த ஏரியாவே சுத்தி பாப்போன்னு இவங்க தாங்கள சுத்தி காட்ட போறாங்க.
ம். ஓ, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
வாங்க போவோம். சாப்பிடுத்தேல் தானே நீங்க?
சாப்பிடுதான் சாப்பிடு.
நாங்களும் சாப்பிட்டு தான் இங்க இறங்கிருக்கோம். பாப்போம். இங்க இருங்க, இது ஒரு ரோட்டண்டே தெரியுது இல்ல, குளம் மாதிரி இருக்கு.
ஓ, இந்த ஆழத்தை காட்டு, ஆழத்தை காட்டு, ஆழத்தை காட்டுங்க.
சரி, இவங்க வெள்ளத்தால சரியா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு தான் நம்ம நிவாரணம் கொடுக்கணும் போல.
கண்டிப்பா நீங்க எடுத்து வர இல்லையா?
வெள்ள நிவாரணம் கொடுக்கத்தாமனு எடுத்து வரலையே நாங்க. இங்க இருங்க, தோட்டமெல்லாம் சாஞ்சிது. சரி, இது வந்து ஒரு அக்கா தான் வந்திருக்காங்க அவங்களோட ரோட்டுற நிலைமையை சொல்றதுக்கு. சொல்லுங்க அக்கா.
இந்த ரோட் மால் இந்த இது வந்து பெரிய களுதாவளையில் பெரிய ஃபேமஸான ரோட். மார்க்கெட் வீதியில் வந்து இது ஆர்டிஎஸ் வீதிக்குரிய ரோட். இந்த ரோட் வந்து இந்த மார்க்கெட் ஒன்று கட்டியிருக்காங்க இங்கே. அந்த மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய ரோட். ஆனால் ஊரில் எல்லா ரோட்டும் போட்டாச்சு. எத்தனை வருஷமாக எங்களுக்கு வருஷம் வருஷம் இதுதான் தொழில். ஆண்டாண்டு காலமும் மழையிலையும் வெள்ளத்துலேயும் தான் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த ரோட்டு. ஆனால் எவ்வளோ எம்பி மேலே எவ்வளோ இதுகள் வந்து ஒருத்தரும் இந்த ரோட்டை பற்றி கவனிக்கிற மாதிரி இல்லை.
இந்த ரோட்டண்டா இது மட்டும் இல்லை, இதை சார்ந்து நிறைய இந்த சின்ன சின்ன வீதிகள் எல்லாம் அப்படியே வெள்ளத்தால
இப்படித்தான் இந்த ரோட் ஃபுல்லா கடற்கரை வரைக்கும் அந்த ரோடு அப்படியே தான் இருக்கு. இந்த ரோட் மற்றது இந்த ரோடு நாங்கள் எங்களுக்கு மழை வந்தால் ஒரு இடம் நாங்கள் போயிடலாம். அத்தியாவசிய சாமான் வாங்க போகிறதுக்கு எங்களுக்கு இது மாதிரி. ஆனால் இந்த ஏரியாவுக்கு வெள்ளம் வந்தாலே ஒருத்தர் வந்து ஒரு நிவாரணம் தரல. கேட்டால் சொல்லுவாங்க எங்கேயும் வெள்ளம் தானேன்னுவாங்க. ஆனால் தாழாத இடத்துல எல்லாம் சாமான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே ஒருத்தரும் இல்லை. இந்த பக்கத்தில் இந்த வீடு இருக்குது, அந்த அக்காட வீடு உள்ள மழை பெஞ்சா சரி வெள்ளம் ஏறிடும். அவங்க தங்கச்சி வீட்டு இல்லாட்டி அவங்க அக்காட வீட்டு, அப்புறம் அங்கால இருக்க வீடு, எல்லா வீட்டுலையும் தண்ணி ஏறிடும்.
இடம் மாறி மாறி தான்.
இடம் மாறி மாறி தான் இருக்கிற.
என்ன மாதிரி?
வீட்டை வளைச்சி தண்ணி இருக்கு, வீட்டுக்குள்ள இல்லை, வீட்டுக்குள்ள இல்லை, அப்படி இருக்கு. ஆனா ஒருத்தரும் இந்த ரோட்டை பத்தி கவனிப்பாரே இல்லை. ஆனா எலெக்ஷன் அண்டியோன்னா மட்டும் பெரிய வெள்ளையும் சொல்லையுமா வந்து போட் கேட்டுட்டு போவாங்க. வேற ஒன்றுமே இல்லை. இல்ல உண்மையை தானே உள்ள சொல்லணும். போட்டா எந்த எல்லா ரோட்டும் இப்போ எவ்வளோ ஊருக்குள்ள எவ்வளோ இந்த இது புது அரசாங்கம் வந்தது போல இதுக்கு முந்தி இருந்த அரசாங்கத்துக்கு எவ்வளோ ரோட் வந்துட்டு. ஆனா ஒரு ரோடு இந்த ரோட்டை கண்டுக்கிறதே இல்லை. போய் சொன்னா கடிதம் கொடுத்தா இந்த வீசிக்குள்ளே எவ்வளோ கடிதம் கொடுத்தாச்சு, இருந்து முழு பேர்த்தையும் கொடுத்தாச்சு கடிதம். ஆனா ஒருத்தர் ஒன்றும் செஞ்சு தரமா இல்லை. இந்த ரோட்டு இப்படியே கிடக்கு.
சரி, எங்கள் மூலமாவது வெளி உலகத்துக்கு தெரியட்டும், பாப்போம். எது நல்லது நடந்தா சந்தோஷம் தானே.
ஓ, அது எல்லாம் பொதுவா எல்லா பேரும் பயன்படுத்துறது தானே. இந்த ரோடு நிவாரணம்ன்றது அது அத்தியாவசியம் இல்லாத ஒரு சாமான் இங்கால பொறுத்த அளவுல. ஓகே, எல்லா பேரும் அண்டண்டைக்கு வாடி சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இந்த ரோட்டு தான் மெயின் பிரச்சனை. மெயினாக இந்த ரோட்டுகளுக்கு காண் இல்லாததான் பிரச்சனை. இப்படியே தண்ணி தேங்கிட்டு நின்றுட்டு இது எங்களுக்கு சித்திரை வரைக்கும் இந்த இதே பிரச்சனை. போக்குவரத்து எங்களுக்கு சித்திரை வரைக்கும் நாங்கள் போய் எங்கள் பைக்கெல்லாம் தூரத்தில் கிடக்கு, வேற இடத்துல இருக்கு, நடந்தா வரோம்.
வேற இடத்துல
நாங்கள் என்ன வாங்குறதா இருந்தாலும்
உங்களோட தோட்டமெல்லாம் அப்படி இருக்கு.
தோட்டம் தாண்டு போயிட்டு தண்ணியில தோட்டத்தை வருஷம் வருஷம் தாழ்றதா இந்த மாதிரி ஃபுல்லாக தாண்டுட்டு இனி அடுத்த வாரம் இனி மழையெல்லாம் விட்டது பிறகு திரும்ப அதுக்கு கொழுந்து நாட்டி
போய் பாப்போம் உங்களோட தோட்டத்தையும்.
அங்க போகணும், தூரம் போகணும்.
போகணும். என்ன
இந்த பக்கத்துல தான் தோட்டம் நாட்டுறதுக்கு கம்பு எல்லாம் வாங்கி அப்படியே கிடக்கு.
நீங்க தானே?
ஓ, அது அப்படியே கிடக்குது. பாப்போம் இந்த வருஷமாவது உங்களை மூலமா அந்த ரோட்டு வரட்டும்.
சரி அக்கா, சரி.
சரியா, சரி.
Okay, thank you.
Okay.
அந்த அம்மா வந்து போயிட்டு வந்த மரண வீடு இதுதான். வீட்டுக்குள்ளேயும் தண்ணி.
அவங்களோட வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி. அது அப்படியே போயிருங்க.
அந்த நடவு.
ஓ,
அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி.
நாங்க உங்களோட ஏரியா பார்க்க வந்த. ஆனா எங்கட வீட்டெல்லாம் வந்து தண்ணி இன்னும் வந்து சேரல. இப்போ இரவைக்கு தொடர்ந்து மழை பெஞ்சா வீட்டையும் வந்து தண்ணி பிடிச்சிடும். என்னன்னு சொன்னா சிறுதுளி பெருவெள்ளம் என்ற மாதிரி மழை வந்து விடாம பேஞ்சு கொண்டே இருக்கு. கொஞ்சம் விடுமான்னு சொல்லி பார்த்தா தூறிக்கொண்டே தான் இருக்கு. ஆ ஆ சில இடங்கள்ல அந்த மதில் கட்டினத்தால அந்த ரோட்டு தண்ணி உள்ள போகாது, அவங்களோட வீட்டை பெய்கிற தண்ணி மட்டும்தான் நிற்கும். ஆனா இங்கால வீட்டெல்லாம் வந்து வீதியில இருக்கிற ரோட்டு தண்ணிகள் எல்லாம் வந்து போயிடும். சின்ன பிள்ளையில வச்சிருக்கிற எல்லாம் சரியான கஷ்டம் தானே.
என்னம்மா என்ன உங்களோட வீட்டு நிலவரங்கள்?
தண்ணி
வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கு பாருங்களேண்ணா.
தண்ணி தானே
அப்பா வீட்டுக்குள்ள ஏறிட்டுன்னு
என்ன வீட்டுக்குள்ளே இருக்கு.
வீட்டுக்குள்ளே தண்ணி என்ன
கடவுளே.
அட்டவுலே.
அணை மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க மண்ணெண்ணை, அது தாண்டி போய்தான் இருக்கு.
அணை ஆட்டி இருக்கு, அணை ஆட்டி இருக்கு. ஓ
ம்
அது கீழே ஃபுல்லாக அந்த இது கட்டெல்லாண்டா ஏறி இருக்கு.
ஹோலுக்குள்ள எல்லாம் ஏறிட்டு போல என்ன
ஆ ஆ பல்ல கை தானே.
பள்ள
இந்த ரோட்டே ஃபுல்லாக மூடுது. அப்புறம் வீடுகளும்
ரோட்டையும் ஒரு தரம் போட்டு தராங்க இல்லையா, அதான் பிரச்சனை.
ம் ம்
நிறைய பேர்த்த கதைச்சாச்சு, அது செய்கிற மாதிரி இல்லை.
ஒருத்தன் செய்கிற மாதிரி இல்லை. எல்லாரும் வருவாங்க போவாங்க, ரோட்டு செய்கிறாப்புல இல்லை. எனக்கும் தெரிஞ்ச காலத்துக்கு இப்படி தான் இருக்குது. நானும் இங்கே தானே இப்போ இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். சின்ன மழை பெஞ்சாலே சரி இங்கால தண்ணி தான். சரி அப்போ நாங்கள் வாரோம் என்ன போயிட்டு.
மெயின்ல இருந்து பார்க்கக்குள்ள எல்லா ரோட்டும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். கொங்கிரீட் எல்லாம் போட்டு வடிவ சோடிச்சிருக்கு. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தா தான் உண்மையான நிலவரம் தெரியுது.
வெள்ளமெண்டா எழுதுன கடிதம் மட்டும் தெரியும்.
என்னதுக்கு
திரும்ப வீசி கூடுறது
திரும்பி கொடுக்க நாலஞ்சு வழியாச்சு.
இப்பயோ?
எழுதுன கடிதம் இருக்கு வீட்டுக்குள்ள.
ஆ
எது கணக்கார தருவாமா நம்ம?
எவ்வளவு தரம் வழி கொடுத்தாச்சு,
கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை என்ன.
கொடுத்துமே யோசனை இல்லை. உள் ரோட்டுக்கு இதாவது போட்டு கட்டுறாங்க கிரவலாவது, அதுவும் கூட போட்டு தராங்க.
ஆ ஆ இதெல்லாம் கொழுந்தெல்லாம் விழுந்து கிடக்கு என்ன.
ஓ விழுந்து மலையில்
ஓ கொழுந்து வதி கீழே மழை பெஞ்சா ஊத்து.
தம்பிர பேரை கேட்கலையா? நான் பிள்ளை செஞ்சிட்டேன்.
தம்பி ஸ்கூலுக்கு போறது ஓட்டோ வாரல
பாருங்க.
ஓ சரி,
ரோட்டு இல்லைன்னு சொல்லுங்க.
நான் பள்ளி
உங்களோட பேரை சொல்லுங்க முதல்ல.
என் பெயர் பிரியசனன்.
விகாசனன். அவரோட பேரை கேட்கலையான்னு சொல்லிட்டா இப்ப என்ன கூப்பிட்டு கேட்டேன், என்னன்ற பேரை மட்டும் கேட்கல நீங்கன்னு சொல்லி.
இங்கிலீஷ் எல்லாம் காய்க்கிறல்ல தம்பி,
இன்னி ஸ்கூலுக்கு போறதுக்கு ஆட்டோவும் வரவில்லை. அதோட ஸ்கூலுக்கு நான் போகவில்லை.
போகவில்லையா? தமிழ் புலவரே
கதைமா கதைமா
கோபு போறேன்டா அப்பா வயது கொண்டு விடுற
அப்பா நேற்று கொண்டு விடுவா.
தோல்ல வச்சு சொல்லுங்க.
தோழ வச்சு.
தோல்ல வச்சா பயத்தி கொண்டு வர்றதா?
அப்படியான ஏரியாவையா இருக்கு எங்கட ஏரியா.
பின்னுக்கு அவட பள்ளம் இருக்கு அப்படி பின்னுக்கு பெரிய பள்ளம்.
ம் சரி வாங்க, நம்ம அப்படியே போவோம், போயிட்டு எடுத்துட்டு வருவோம்.
ம் சரி, நம்ம அடுத்த இடம் அங்கே பீச்சுக்குள்ள தோணா எல்லாம் மட்டும் இருக்காம்.
ஓ அங்கேயும் போய் பாப்போம் என்ன?
தண்ணி ஓடுற இதில் போய் பார்ப்போம்.
நீங்க வரப்போறீங்களா?
என்னன்னு சொன்னால் நாங்கள் பீச்சுக்கு தான் வந்த நாங்கள் என்ன விஷயமான்னு சொன்னால் வெள்ள நீர் வந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னு சொன்னால் இங்கே தான் வந்து முகத்துவாரம் வெட்டி விடுவாங்க. அதாவது கடலோட அந்த தண்ணியெல்லாம் போய் கலக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இங்கே வெட்டி இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான் வந்த நாங்கள். ஆனால் வந்த இடத்துல சரியாக காத்தடிச்சு கொண்டிருக்கி, மழை நல்லா பெய்யுது, குடையெல்லாம் வந்து காற்று தள்ளுது, எதிர்காத்து அடிச்சு கொண்டிருக்கு. ஆனால் அங்கே ஊருக்குள்ளே இருக்கக்குள்ள தெரியல காத்தடிச்சது. இங்கே பீச்சில் வந்தோடனே வெட்ட வழி தானே, நல்ல தரமாக காத்தடிச்சிட்டு இருக்கு. என்ன அந்த பொடியனுங்கெல்லாம் ரிப் வந்திருக்கானுங்கள் போல பார்க்கறதுக்கு. நான் தெரியாம வந்து இங்க மாட்டுப்பட்டுட்டேன். இப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டேன். காத்து தள்ளுது. கடவுளே, கூதல் கடல் வந்து நல்லா அகோரமா இருக்கு. அங்க இருங்க, அவன் விடுறான் இல்ல தம்பி, நிக்க சொன்னாலும் கேட்கான் இல்ல. அப்பாவும் மகனும் நனைகிறாங்க.
அவன் கத்துறான்டா,
ஏன் வந்த மலைக்குள்ள ஏன் வந்த?
அவன் கத்துறான். வரையான் பிரியா.
புதன் இருக்குதல்லோ, ஏன் வந்தப்ப அங்க இருக்கலாமே.
ஓ
வாங்க வாங்க. பாது கடவுளே, என்ன உண்மையில தண்ணி போகுதா போகலையா? அது என்ன கதையும் வருது இல்ல. கடவுளே, கூட வந்து பிடிக்க தேவையில்ல, தானா கூட காத்துல அப்படியே இருக்கி. ரெண்டு கையும் கூட பிடிக்கல. ஓ, இதான் வந்து முகத்து வரம் வெட்டி விட்டுருக்காங்க. வெள்ளை தண்ணி எல்லாம் கடலோட போய் கலந்து கொண்டு இருக்கு. இப்படியும் வந்து செஞ்சிருக்காட்டி எங்கட ஊரே தாண்டிருக்கும். பாப்பமா.
ஏன் ஏன் நனைகிறா?
அவட இதால எப்படி போகிறேன்னு பார்க்கும்.
ஆ போய் விடு. அங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு. என்ன இங்க இல்ல, இங்க இல்ல, அங்க தோணி விட போறானா. அந்த வருது அவன் விட்ட வெள்ளை தோணி. கவனம் செய்த இடிஞ்சிரும். இங்கால வாங்க, அங்க இருங்க, அங்க இருங்க வெள்ளை தோணிய.
அது வருது.
சரியா, நம்மளும் வந்து நிறைய நேரம் இங்கே நிற்க தேவையில்லை. என்னென்னு சொன்னால் கடுமையாக வந்து காற்று அடிச்சு கொண்டிருக்கு. வெள்ளம் பார்க்க வந்து பிறகு நம்மளுக்கு காய்ச்சல் எல்லாம் முடிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் இருக்க வேண்டிய நிலைமை வந்துடும். இதே நம்ம நிற்க தேவையில்லை, போவோம். இதோட காணொலியை வந்து நம்மளும் முடிச்சு கொள்ளுவோம். என்னென்னு சொன்னால் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி இருக்கும், அந்த அளவுக்கு பலமாக காற்று அடிச்சு கொண்டிருக்கு, மழையும் பெய்யுது. இதுதான் வந்து இன்றைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலை. ஏன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் நாங்கள் உதவி செய்கிற இடங்களுக்கு போகிறதுக்காக வேண்டியும் கால் பண்ணி கேட்டு பார்த்துருந்தோம். அப்போ எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, பொதுவாக மழை வந்து கடுமையாக பெஞ்சிட்டு இருக்குது, அதோட வந்து எங்களோட வீதியும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சரியான மோசமாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ அதால தான் நாங்களும் அந்த இடத்துக்கு போய்க்கொள்ள முடியாமல் போயிட்டு, சரி அதான் இப்படி ஒரு காணொலி எடுப்போமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தா நிறைய நேரம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ண இல்லாமல் இருக்குது, சரியாக காற்றடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ நானும் வந்து போயிட்டு வரேன். இந்த காணொலி பார்க்குற உறவுகள் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஊர்களில் வந்து எப்படி மழை இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல எப்படி இருக்குது. இதால் தான் வந்து வெளியிடங்களுக்கு போய் உதவி திட்டமும் இன்றைய தினம் மாத்திரம் வந்து செய்ய முடியாமல் போயிட்டு, இப்போ நாளைக்கும் இப்படியே மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் நிறைய இடங்களுக்கு போக்குவரத்துகள் வந்து பொதுவாக தடைப்பட்டுரும். அப்போ அதால் வந்து போக்குவரத்து போகக்கூடிய இடங்களுக்கு மாத்திரம் சென்று தான் உதவிகள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதோடு வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட யூடியூப் சேனல் மூலம் வீட்டு திட்டங்கள், அதாவது வந்து வீடு இல்லாத கஷ்டப்பட்ட குடும்பங்களை சார்ந்த மக்களுக்கு எங்களோட புலம்பெயர் உறவுகள் மூலம் வீடுகள் வந்து கட்டி கொடுத்து கொண்டிருக்கோம். அந்த வேலைகள் உட்பட எல்லா வேலையும் வந்து இடைநடுவே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் சில இடங்களில் வந்து தண்ணி அதிகமாக நிற்கிற இடம்ன்றதால வீடு வந்து கட்ட முடியாமல் இருக்குது. அதோட மழைக்குள்ளே பொதுவாக வீட்டுக்குள்ளே பூசுகிற வேலைகள் மாத்திரம்தான் செய்யலாம் மழை என்று சொன்னால். அதால் வந்து வேலைகள் எல்லாமே வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. அதையும் வந்து எங்களோட உறவுகளுக்கு நான் தெரியப்படுத்தணும். அப்போ அதுக்காகத்தான் இந்த விஷயத்தையும் சொன்னேன்னா. சரி, இந்த காணொளி பார்க்குற உறவுகள் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். நாங்களும் அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.